இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம். ஒரு பீட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு ஓடிட்டு இருக்கும். அது ஒரு மாதிரி மண்டைக்குள்ள டுப் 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 டுப்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கும். மாஸ்க் இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு 10 செகண்ட் டைம் தரேன். மாஸ்க்குங்கிற டைட்டில் எதுக்காக அந்த படத்துக்கு வச்சுருப்பாங்கன்னு நீங்கள் ஒரு கதையை யோசிச்சுக்கோங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மாஸ்க்கு அப்படின்னா ஸோ ஒரு முகத்திரை, அதை போட்டுக்கிட்டு இவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் கதையை யோசித்து வச்சுருந்தேன். ஸோ மாஸ்க்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்டோரி வரும் மதியா யோசிச்சிங்கன்னா வரும்ல, அது இந்த கதையோட ஒத்து போதான்னு பார்ப்போமா? Mask. So 1 2 3 4 5 6 7 8 9 10. மாஸ்க்குங்கிற படம் என்ன, ஏன் இந்த படத்துக்கு மாஸ்க்குன்னு பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கொள்ளையடிக்கிற கும்பல், ஓகேவா? அது எத்தனை பேர், ஒரு 66 பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு கேங் வந்து கொள்ளையடிக்கும். ஸோ அப்படி கொள்ளையடிக்கிற அந்த கேங் இருக்குல்ல, மாஸ்க் போட்டுக்கிட்டு கொள்ளையடிப்பாங்க. அதாவது ஒரு 440 கோடியை கேவலம் ஒரு மாஸ்க்குனால கொள்ளையடிச்சிட்டு மாட்டிப்பாங்க. ஸோ நம்ம ஹீரோ அதை எப்படி போய் அந்த கொள்ளையடிக்கிற கும்பலை கண்டுபிடிக்கிறாரு, அதில் எப்படி போய் மாட்டிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை நம்ம விஷுவலாக பார்ப்போம்ல, தேட்டரில் விஷுவலாக பார்க்கும்போது நமக்கு புரியலைனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா பேக்ரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நெல்சன் வந்து இதுதான் தம்பி கதை அப்படின்னு தலையில் தட்டிக்கினே இருப்பார் அப்பப்போ. ஸோ அந்த மாதிரி இந்த படம் வந்து மூவ் ஆன் ஆகி போய்கிட்டே இருக்கும். மாஸ்க் இந்த படத்தில் ஹீரோவோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸ். இவருக்கு வேலைக்கெல்லாம் போக மாட்டார். இவருக்குன்னு ஒரு டீமை செட் பண்ணி ethical hacker, ethical marketing, so ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி பல்லான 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 வீடியோஸ் எடுத்து பணம் சம்பாதிக்கிறது தான் இவரோட ஒரு நோக்கம். பட் அதையுமே ஒரு எத்திக்கலாக பண்ணுற ஒரு கேரக்டர் தான் வேலு அப்படிங்கிற கவின். ஸோ ஹீரோயின் பக்கம் வந்தீங்கன்னா ஆண்ட்ரியா. ஸோ பூமி அவங்க பேர். அந்த கேரக்டருக்கும் ஒரு எத்திக்கல் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் ப்ராஸ்டிடியூஷன். ஸோ காசுக்கு ஆசைப்பட்டு பொண்ணுங்களை விற்கிற அப்பாவும் அண்ணனும், ஸோ அவங்களாம் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு பொண்ணை வந்து விற்றுருவாங்க இவங்ககிட்ட. அந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை மட்டும்தான் தொழிலுக்கும் ப்ராஸ்டிடியூஷனுக்கும் வந்து இவங்க யூஸ் பண்ணுவாங்க. கஷ்டப்படுற பெண்களையும் மற்றபடி இருக்கிற குழந்தைகளை இவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது அவங்க பிஸ்னஸ்க்கு. இந்த ரெண்டு ரெண்டு கேரக்டரையும் யார் இன்வால்வ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி. இது எப்படி ஃபன்னாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மாஸ்க்குங்கிறது ஒரு மாதிரி மணி ஹைஸ்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நான் அந்த ஹைப்லேயே போய் உக்காந்துட்டேன். அந்த ஹைப்பில் போய் உட்காந்ததுனால எனக்கு இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு திருப்தியை கொடுக்கல. ஏன்னா மணி ஹைஸ்ட்டுங்கிறது இப்படி பார்க்குறது. ஸோ மாஸ்க்குங்கிறது எனக்கு அந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு வியப்பு ஏற்படுத்தலை. பட் கவினோட பர்ஃபார்மன்ஸ், கவினோட ஆட்டிடியூட், கவினோட மேனரிசம்னு ஒன்று இருக்கும்ல, அது இந்த படத்தில் அங்கங்கே அவர் சூப்பராகவே பண்ணியிருந்தார். அதை தாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃபு ஒரு மாதிரி காமம் காஜி அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி போய்கிட்டே இருக்குமா. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஒரு பீட் சாங் வரும், அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் வருவாங்க. அட் the end படம் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு வெளியே வரும்போது ரொம்ப ஓவர் சூப்பர் டூப்பர் ஹிட்லாம் நமக்கு ஃபீல் ஆகாது. இது ஒரு நல்ல படம், அவ்வளோதான். ஸோ மாஸ்க்லேயே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நதின்னு ஒரு கேரக்டரும் பேட்ரின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். இந்த ரெண்டு கேரக்டருமே வரும்போதெல்லாம் ஒன்று காமம் இருக்கும், இல்லைன்னா காமெடி வில்லனிசம் இருக்கும். இந்த மூணும் இருக்கும்போது ஃபன்னும் கண்டிப்பாக அங்கங்கே லைட்டாக தூவி விட்டுருப்பாங்க. நான் பயங்கரமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குட்டை இந்த படம் கொடுக்கல. பட் எனவே மாஸ்க் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.